வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா இந்த பாருங்க, பீச்சில் தான் இருக்கிறோம். இந்த பையன் பேசுறான் பாருங்க.
எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இன்னைக்கு நம்ம பீச்சுக்கு வந்துக்கிறோம்.
तू बात कर. हाय
ஹாய் பிசாகால்.
बोल मा, हैप्पी.
ஹாப்பி.
बोल, happy Independence Day बोले.
Independence Day. Independence Day.
இனிய போலே போலே அலி போலே. Happy Independence Day. அந்த
Happy Independence Day. Bye. Bismillah cars subscribe, like, subscribe பண்ணிடுங்க.
Bismillah cars போல.
Bismillah cars போல். Bismillah cars வந்து
பீச்சுக்குள்ள இருக்கோங்க. எல்லாம் ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம். பசங்களை மட்டும் நிக்க வச்சு பிடிச்சிருக்கேன். வீடியோ பாருங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்துருவேன். நாளைக்கு வாங்க, நேர்ல வந்து பாருங்க. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நேரத்துல பாருங்க, இப்ப சென்னை கோவளம் பீச்சுக்கு வந்திருக்கேங்க. இன்னைக்கு லீவுனால எல்லா பசங்க நம்ம ஃபேமிலியில எல்லாம் போனோம்னாங்க. சரி, நல்லா கூட்டின்னு வந்திருக்கேன். எல்லாம் அங்க இருக்காங்க, எல்லாம் பீச்சாண்ட இருக்காங்க. இன்னும் வண்டி எல்லாம் ஆஃபே பண்ணல. 180 கிலோமீட்டர் சந்தவாசல்ல இருந்து சென்னை கோவளம் பீச், செங்கல்பட்டு வந்து கோவளம் பீச் வரணும். இந்த தர்கா இருக்கு பக்கத்துல, அப்படியே தர்கா பார்த்துட்டு இந்த பீச் பார்த்துலாம்னு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 180 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். இன்ஜின் பக்காவா இருக்கு. 2500 ரூபாய்க்கு டீசல் போட்டேன். ஏசி போட்டு தான் வந்தேன். மொத்தம் 8 பேர் வந்தோம் ஃபேமிலியில. 8 பேரோட தான். அதே மாதிரி இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். இது ஈவினிங் ஆயிடுச்சு. நான் காலையில இருந்து இந்த டிரைவிங் இது வந்ததுனால நல்லா பிடிச்சி விஷ் பண்ண முடியல. விஷ் பண்றேன். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம முன்னோர்கள் எல்லாம் சுதந்திரம் வாங்கினால்தான் இன்னைக்கு நம்ம ஜாலியா இப்படி எல்லாம் சுத்துறோம், எல்லா இடமும் போறோம். இந்த இடத்துல எத்தனை பேர் ரத்தம் சிந்தி சுதந்திரம் போராட்டம் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நிக்கிறோம். அதே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Bismillah கார்ஸ்ல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இப்போ இன்ஜினை காமிக்கிறேங்க. லைவ் வீடியோ தான். பக்கா கண்டிஷன் இருக்கும், ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். வண்டி பக்கா குவாலிட்டியில இருக்கு. உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். இன்னும் வந்து 180 கிலோமீட்டர் வந்தது. எப்படி இருக்குன்னு ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். லைவ் வீடியோ சென்னை கோவளம் பீச்ல இருந்து நான் போடுறேன். கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. விஷயம் நிறைய பேர் பண்ணி நின்றீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்லயும் பண்ணீங்க. மொத்தம் 4.5 லட்சம் பேருக்கு, 3 லட்சம் பேருக்கு மேல வாட்ஸ்அப்ல எனக்கு விஷ் பண்ணிருக்கீங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணவும் நன்றி. இந்த இன்ஜினை காமிக்கிறேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. வண்டி ஃபுல் ஹீட்ல இருக்குங்க. 180 கிலோமீட்டர் வந்தது. இன்ஜின் நல்லா இருக்கா பார்க்கலாம். பக்கா சீல்டு இன்ஜினோட இருக்கு. நீங்க இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு தெரியும் நான் சொன்னது என்னன்னு. இன்ஜின் அவ்வளவு டாப்பா இருக்கு, சீல்டு இன்ஜினோட இருக்கு, பக்கா கண்டிஷனு. இது 180 கிலோமீட்டர் வந்து லைவ் வீடியோ போடுறேன். இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இல்ல, நான் வெளியே வந்துட்டேன். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிருக்காங்க, லீவ் வந்து பாக்குறேன். நான் இல்லைனாலே வராதுன்னு. நாளைக்கு ஆபீஸ்ல இருப்பேன். இதை காமிக்கிறாங்க. இதை பாருங்க, ஸ்டிக் எடுக்கிறேன். பக்காவா இருக்கும். இந்த ஆயில் அடிக்கிறதோ புகை தள்ளுறதோ எதுவுமே இருக்காது. ஹீட்ல இருக்கு, ஃபுல் ஹீட்ல இருக்க வண்டி. இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ராஜ் சொல்லுவா.
இன்ச்சு தாங்க வருது. இத பாருங்க, ஆயிலோ எதுவுமே அடிக்காது. ரேஸ் பண்ணுவா. பக்கா கண்டிஷனுங்க. அது கிட்ட பக்கா கண்டிஷனு. ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி தர மாட்டேன். லைவ் வீடியோ தான். இன்ஜின் ஓடினுக்கு, ஏசி ஓடினுக்கு, பக்காவா தெளிவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு. பிஸ்மில்லா கார்ஸ்ல இந்த இனோவா வீடியோ போட்டிருக்கேன். இந்த இனோவா எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்னு நான் இதுல வந்துட்டேன். சரிங்களா? ஒரு ஒரு டைம் நான் வெளியே போட்டப்போ ஒரு ஒரு வண்டியில போவேன். அந்த வண்டி எப்படி இருக்கு, இன்ஜினை செக் பண்றது தான் நம்ம போவோம். வேறங்க ஸ்டிக்கு போட்டு பேசுறேன். வண்டி சுத்தமா இருக்குங்க. இப்பதான் இன்ஜினே ஆஃபே பண்ண சொன்னேன். பக்காவாக திருப்பி ஸ்டார்ட் பண்ண சொல்றேன். இன்ஜின் உடனே ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கணும். ஸ்டார்ட் பண்ணுவா. பக்காவா இருந்தாங்க நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஸ்டார்ட் பண்ணுவா. ஒரே ஷாட்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்ஜின் பக்காவா இருக்கு. ஹீட்லயும் கூல்லயும் ஒன்னா ஸ்டார்ட் ஆகுது. இன்ஜின்ல இருந்து வண்டில இருந்து எல்லாமே டாப்பா இருக்கு. கிளீனான வண்டி. இந்த பீச் இதை பாருங்க, கோவளம் பீச் தான். கடற்கரை கிட்ட தான் நின்று பேசினுக்கேன். நம்ம ஃபேமிலி அங்க போயிட்டாங்க, ஃபேமிலி அங்க இருக்காங்க. நம்ம இங்க தனியா நிக்க வச்சு வீடியோ பிடிச்சுன்னு இருக்கோம். வந்தவொடனே கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். பக்காவா இருக்கு. இன்டீரியர் தான் காட்டுறேன், எல்லாம் பாத்துங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. சுத்தமான வண்டி, தெளிவா இருக்கு, பக்காவா. நாலு டயர் புது டயருங்க. டயர் கூட பாருங்க, பக்காவா இருக்கு. வண்டியே தெளிவா இருக்கு. 2500 ரூபாய் டீசல் போட்டிருக்கேன். 180 கிலோமீட்டர் வந்திருக்கேன். இன்னமும் இது இந்த டீசல்லே போயிருவேன். சுத்தமான வண்டி, ஒரு பக்கா கண்டிஷனு. 2006 இனோவா. வீடியோ ஓடின்னு இருக்கும். 5 லட்சத்தை உடைச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். இதை பாருங்க, டாப் பாருங்க, எல்லாமே காமிக்கிறேன். பக்காவா இருக்கு பாருங்க, சுத்தமா இருக்கு. இன்டீரியர்ல இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, தெளிவா இருக்கு. இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இல்ல, நாளைக்கு வந்துருவேன் நானு. நாளைக்கு வந்துட்டப்ப வாங்க. இது பாருங்க, பீச்சாண்ட தான் இருக்கிறேன். இதுதான் சென்னை கோவளம் பீச். அந்த பக்கமும் இருக்கும், அந்த பக்கம் இருக்கும். இது பார்க்கிங்ல நிக்கிறேன் நானு. அந்த பக்கம் ஃபுல்லா ஜனம் இருக்கும். இன்னைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம்னால நிறைய பேர் வந்திருக்காங்க இங்க. நம்ம வந்து 180 கிலோமீட்டர்ல இருந்து இங்க வந்திருக்கோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். 12 மணிக்கு கிளம்புனது 5:30 மணிக்கு இங்க வந்து இறங்கி லான்ச் ஆயிருக்கும். பக்காவா இருக்கிற வண்டி, தெளிவா இருக்கும். எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்பவுமே தெளிவா இருக்கும். வீடியோ பாருங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணினே வாங்க. ஒரு ஒரு பேரை மைண்ட்ல ஏறின்னு வந்து அவங்க வந்தா நான் வேற மாதிரி கொடுப்பேன். என்னை நம்பி வரவங்களுக்கு நான் வேற மாதிரி கொடுப்பேன். தெளிவான வண்டி. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.